ஹோ, ஹோ, ஹோ! இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இது சாதாரண குரு ஞானானந்த சுவாமி மேலே ஒரு பாட்டு.
ஏழை எங்களை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா. ஏழை எங்களை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா. பாலைவனமான எங்கள் வாழ்விலே, பாலைவனமான எங்கள் வாழ்விலே சோலை என வந்த குருநாதா, பூஞ்சோலை என வந்த குருநாதா. ஏழை எங்களை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா. ஞான தேவனே ஞான போதனே ஞான ரூபனே ஞானானந்தா. ஞான தேவனே ஞான போதனே ஞான ரூபனே ஞானானந்தா. ஞானமூர்த்தியே ஞான கீர்த்தியே ஞான ஜோதியே ஞானானந்தா. ஞானமூர்த்தியே ஞான கீர்த்தியே ஞான ஜோதியே ஞானானந்தா. ஞான ஜோதியே ஞானானந்தா. ஏழை எங்களை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா. வாழ்விலே என் மழவிலே என் விழியிலே நீ ஞானானந்தான். வாழ்விலே என் விழியிலே என் மொழியிலே நீ ஞானானந்தா. அந்த வானிலே அந்த நிலவிலே இந்த காற்றிலே நீ ஞானானந்தா. வானிலே அந்த நிலவிலே இந்த காற்றிலே நீ ஞானானந்தா. காற்றினிலே ஞானானந்தா. ஏழை எங்களை ஏற்க உன் மனம் இறங்கவில்லையோ குருநாதா. ஞானானந்த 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 ஞானானந்தா.